ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நம்ம கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேகம் சிறக்க யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை மெகா தொலைக்காட்சியின் மூலமாக தொடர்ந்து நம்ம நேயர்களுக்கு வழங்கி கொண்டே வருகின்றோம். இது 1000த்திற்கும் மேற்பட்ட எபிசோடை தாண்டி சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. இதனை, இந்த வேள்வியை நமது நோவா வேர்ல்டு ரெக்கார்டில் இதை அவங்க அப்ரிசியேட் பண்ணி அந்த நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். இது நமக்கு அவர்கள் அளித்த வேர்ல்டு ரெக்கார்ட் நோவாலேருந்து கொடுத்துருக்குறாங்க. எண்ணற்ற மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் நமது தேகம் சிறக்க யோகம் நிகழ்ச்சியை பார்த்து பலனடைந்து வருகின்றார்கள். இந்த வேள்வியை, இந்த அற்புதமான நிகழ்ச்சியை பாராட்டி நம்ம வேர்ல்டு ரெக்கார்டில் 24/12/2023 அன்று நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. மெகா தொலைக்காட்சிக்கும் எனக்கும் சேர்த்து இந்த சான்றிதழை நம்ம வேர்ல்டு ரெக்கார்டில் ஏற்றிருக்கோம் அப்படிங்கிறத மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, இன்று பொங்கல் தின நல்நாள். இந்த நாளில் வஜ்ராசன நிலைகள், பத்மாசன நிலைகள். ஒரு வஜ்ராசனத்தில் அமர்ந்து 5 நிமிடம் 10 நிமிடத்துக்குள்ளே அதில் என்னென்ன ஆசனங்களெல்லாம் பண்ணலாம், அதனுடைய பலன்கள் என்ன, பத்மாசன நிலைகள், அந்த பத்மாசன நிலைகளிலிருந்து என்னென்ன ஆசனம் பண்ணலாம், அதனுடைய பலன்கள் என்ன, இதனை மாணவர்களும் இளைஞர்களும் உடல் வளையும் தன்மை உள்ளவர்களும் தினமும் காலை மாலை இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. அஜீரண கோளாறு நீக்கப்படும், ராஜ உறுப்பான இதயம் நன்றாக இயங்கும், இதய வால்வுகள் நன்றாக இயங்கும், மன அமைதி கிடைக்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், இரத்த ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்கும், மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக கிடைக்கும். மிக கடினமான ஆசனங்களை செய்து தான் நாம் பலன்களை அடையணும் அப்படின்னு இல்லை. ஆசனங்கள்லேயே மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வஜ்ராசன நிலைகளும் பத்மாசன நிலைகளும் எளிமையான பயிற்சி. இதனை பார்த்து இந்த பொங்கல் திருநாள் அன்று ஒவ்வொருவரும் சபதமிடுங்கள். குறிப்பாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த வஜ்ராசன நிலைகள், பத்மாசன நிலைகளை தினமும் காலை மாலை பயிற்சி செய்ய சொல்லுங்கள். அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும், மன ஒருநிலைப்பாடு கிடைக்கும், சிறப்பாக வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜ்ராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு இது சுகாசன நிலைகள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக கால்களை நீட்டி வஜ்ராசன நிலைக்கு வாங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க பொறுமையாக. அது மாதிரி அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போயிடணும். இப்போ மூச்சில் மட்டும் அப்படியே கவனம் செலுத்துங்க. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களது உணர்வு தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் பிராணசக்தி நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். இந்த வஜ்ராசனத்தில் 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் இருக்கலாம். மாணவர்கள் இந்த வஜ்ராசனத்தில் அமர்ந்தே படிக்கலாம். இப்போ முதல் நிலை. இப்போ இரண்டாம் நிலை பார்க்க போகிறோம். கைகளை அப்படி தலைக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ இரண்டாவது அவங்க பண்ணாங்க, தலைக்கு மேலே கையை உயர்த்தி அது லங்ஸு நன்றாக இயங்கும், நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். இப்போ அப்படி அடுத்த நிலை சசங்காசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. கைகளை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கைகளை சைடில் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. இப்போ அப்படியே கையை ஆதி முத்திரையை வச்சு வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு வயிற்று பக்கத்தில் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு ரெண்டு கையும் முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை அப்படி முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளும் பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை பின்னாடி கட்டிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. அங்கே நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. அப்படியே வஜ்ராசனத்தை வந்து மண்டி போட்டுக்கோங்க. ஒவ்வொரு கையினாலும் ஒவ்வொரு கால் பொறுமையாக பிடிக்க பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை பொறுமையாக ஒவ்வொரு கையினால் ஒவ்வொரு கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி வஜ்ராசனத்தில் அமர்ந்து சுகாசனத்துக்கு வந்துடுங்க. வஜ்ராசனத்துலேருந்து அப்படி சுகாசனம் வந்துடுங்க. நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் சின்முத்திரை நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படி அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. வலது கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும், மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக பர்வட்டாசனம். கைகளை மெதுவாக தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. யோக முத்ரா. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி மூச்சோட்டத்தை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த வஜ்ராசன நிலைகள், பத்மாசன நிலைகள் 10 நிமிடம் கூட ஆகாது. தினமும் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ராஜ உறுப்பான இதயம் நன்றாக இயங்கும், இதய உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும், லிவர் நன்றாக இயங்கும், முதுகுத்தண்டு நன்றாக இயங்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், இரத்த ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்கும். உயர் குறைந்த இரத்த அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக மன அமைதியோடு ஆரோக்கியமாக வாழலாம். மீண்டும் மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை அனுப்ப வேண்டிய முகவரி: Degam Sirakka Yogam, Mega TV, தபால் பெட்டி எண் 2063, அடையாறு, சென்னை 600020.